ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சம்மர் ஹாலிடேஸ்க்கு தம்பி வீட்டுக்கு போயிருந்தோம் இல்லையா, அப்போ எடுத்த video. One day program Kodaikanal போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் காலையிலேயே கிளம்பிட்டு இருந்தோம். அந்த வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் சப்பாத்தியும் தம்பி ஒய்ஃப் செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா பசங்களை இட்டுட்டு போகிறோம், ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் சாப்பிட வைக்கலாம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு தான் போனோம். பஸ்ஸில் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குலாம் பஸ் ஏறினோம்னா டென் ஓ கிளாக் ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து குழந்தைங்கள இதே மாதிரி பஸ்ஸில் இதான் ஃபஸ்ட் டைமாக கூட்டிகிட்டு போகிறோம். நாங்கள் மட்டும் தனியாக ஒன்ஸ் போயிருக்கோம். என்னோடய குழந்தைங்களும் தம்பியோட குழந்தைங்களும் எல்லாருமா சேர்ந்து ஃபஸ்ட் டைமாக கொடைக்கானலுக்கு பஸ்ஸில் போகிறது இதுதான் முதல் முறை. போகிற வழி ஃபுல்லாக நல்ல மழை, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. பச்சை பசேல்னு இருந்தது, பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே போகிறது. ட்ராவலிங்கும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யாருக்கெல்லாம் ட்ராவலிங் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பஸ்ஸுலேயே உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் போய் கொடைக்கானல் இறங்கும் போதெல்லாம் நல்ல மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. வழியிலே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். பசங்க தான் எனக்கு ஒரு கொடை வேணும் அப்படி சொல்லி கேட்டு ஆளாளுக்கு ஒரு கொடை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நடந்து லேக் வியூ கிட்டே வந்தாச்சு. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கிளைமேட் வந்து திரும்பவும் கிடைக்குமா அப்படின்னா டவுட்டு தான். அவ்வளோ சூப்பராக இருந்தது. கிளைமேட்டை நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃப்ளவர் ஷோ அடுத்ததாக போயிருந்தோம். குழந்தைங்க அங்கேயுமே நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. மலர் கண்காட்சி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த அரேஞ்ச்மெண்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மலர் கண்காட்சி போட்டிருக்காங்க அப்படின்றதுனால தான் அன்னைய டே சூஸ் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால அன்னைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி, சாட்டர்டே சண்டேனா கூட்டம் அதிகமாகிடும் அப்படின்றதுனால நாங்கள் ஃப்ரைடே தான் போயிருந்தோம். எல்லாமே அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாமே பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். மழையும் இருந்தது. கொடையோடு தான் நாங்கள் பா மலர் கண்காட்சி ஃபுல்லாகவே நடந்து வந்தோம். இந்த இடம் ஃபுல்லாக பாருங்கள். பசங்க வந்து நாங்கள் நடக்கிறோம் அப்படி சொல்லி நடந்து வந்தாங்க. எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் போச்சுன்னே தெரியல. குழந்தைங்களும் அந்தளவுக்கு நடந்து வந்தாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இல்லம் தேடி கல்வி அங்கே வந்து ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. அங்கே பாட்டுலாம் போட்டுட்டு இருந்தாங்க. என் தம்பி பாருங்கள் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தான். அதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் அந்த கோக்கர்ஸ் வாக் இருக்கும் இல்லையா, அங்கே அப்படியே வந்துட்டோம். எல்லாமே நாங்கள் கார்லாம் வைக்கல, நியர்பையில் என்ன இருக்கோ அதை மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் வந்திருந்தோம். அதெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கடையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த குட்டீஸ் பண்ணுற அட்டகாசம் இருக்குது பாருங்கள், என்னென்னலாம் பண்ணுறான்னு பாருங்கள். இந்த கடையெல்லாம் பார்த்தாலே அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு வர வேலை தான். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அப்படியே இறங்கி வரும்போது கொடைக்கானல்லேருந்து சாக்லேட்ஸு, கொஞ்சம் மசாலா பொருள் எல்லாமே வாங்கி எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இந்த ட்ரிப் இதோட முடிஞ்சது. ரொம்பவே ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.